அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 15/6/2025 ஆனி மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, திருவோணம், பிற்பகல் 3:02 பிறகு பஞ்சமி திதின்னு பல அற்புதங்களை கொண்ட ஒரு அதீத சக்தி வாய்ந்த நாள் இந்த நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் வந்த ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்கு. இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு பொருளை இந்த முறைப்படி நீங்கள் பூஜையில் வைத்தால் உங்கள் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். குறிப்பாக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் சரியாக, பண விஷயம் உண்டாக இந்த பொருளை பூஜைக்கு அடிக்கடி பயன்படுத்துங்க. அது என்ன பொருள், அதன் மகிமை என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உதவ முன்வாருங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரத்துக்கு அதீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பச்சை கற்பூரம் நறுமணத்திற்காகவும் பூஜைக்காகவும் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் அந்த பச்சை கற்பூரத்தை பெருமாளுடைய தாடையில் வச்சு தான் எல்லா பூஜைகளுமே பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரியாது. நீங்கள் பெருமாளுடைய படம் எதைனாலும் அப்படின்னு நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். பெருமாளுடைய வீடியோ பார்த்தாலோ அல்லது பெருமாளுடைய திருவுருவப்படத்தை பார்த்தாலோ அல்லது நீங்கள் திருப்பதி போனாலோ நல்லா உற்று நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுடைய தாடையில் பச்சை கற்பூரத்தை சாற்றி இருப்பாங்க. இந்த பச்சை கற்பூரத்திற்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகம், தீய சக்திகளை விரட்டும் சக்தியும் அதிகம். இதை இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நீங்கள் வழிபாடு முடிந்த பிறகு கண்டிப்பாக கற்பூர ஆரத்தி காட்டுவீங்க இல்லையா, அப்போ பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துங்க. ஒன்று. இரண்டாவது, பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. மூன்றாவது, இன்று நீங்கள் கந்திஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கு ஏதாவது பரிகாரம் செய்வோம். ஒன்று, நம்ம கற்பூரம் சுற்றி போடுவோம், இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை அறுத்து போடுவோம், இல்லை வரமிளகா சுற்றி போடுவோம். இது மாதிரி கந்திஷ்டிக்கான பரிகாரங்கள் எதை செய்தாலும் அதில் சிறிதளவு கற்பூரத்தை சேர்த்து எரிக்கணும். அப்படி கற்பூரத்தை சேர்த்து எரிக்கிறதுனால தீய சக்திகளின் பாதிப்புகள் கண்டிப்பாக நீங்கும். அடுத்தது, இன்று இரவு உங்கள் தலையணை கடியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய காகிதத்தில் மடித்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு துணியில் மடித்து வச்சுக்கோங்க. காலை எழுந்ததும் அந்த கற்பூரத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சு பொருத்திடுங்க. நிலைவாசல்னா நிலைவாசலுக்கு கீழே கல் வச்சு, இல்லை அப்படின்னா பழைய அகல் விளக்கை வச்சு பொருத்திடுங்க காலை எழுந்ததும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு மனதார இன்று பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும், நீங்கள் நினச்சது நிறைவேறணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி பச்சை கற்பூரத்தை இரண்டு சிறிய துண்டுகள் எடுத்து வலது கையில் ஒன்று இடது கையில் ஒன்று வச்சுக்கோங்க.
நீங்கள் வேண்டி முடிச்சுட்டு அந்த கற்பூரத்தை உடனடியாக பூஜை அறையில் பொருத்திடணும். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே இந்த நாளில் எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா இன்றைய நாள் முழுக்கவே அதீத சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். ஏன்னா நம்ம சேனலுடைய தனி சிறப்பே அதுதான். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், ஆன்மீக ரீதியிலாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பச்சை கற்பூரம் என்பது மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அந்த பொருளை இன்று நான் சொன்ன இந்த முறைப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களது செல்வம் செல்வாக்கு நிச்சயமாக உயரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.